தடி நான் பெத்த என் தெய்வத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது.
அழுகாதம்மா, அழுகாது.
கடவுளே பிள்ளையாரப்பா, நான் உங்களை நம்பி அன்னைக்கு உங்கள்ட்ட நினச்சி நான் கும்பிட்டேன். என் புள்ள நல்லபடியாக வந்துச்சுடா. நூறு தேங்காய்னாலும் உடைக்கணும்னு நான் நேர்ந்தனேன். அதே வழிக்கு என் பிள்ளை என் கைக்கு கனமாக கொடுத்துட்டீங்க. உங்கள் வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றிட்டீங்க. என் வேண்டுதலை நிறைவேற்ற வந்திருக்கேன் பிள்ளையாரப்பா. என்னைக்கா இருந்தாலும் நீங்கள் தான் என் பிள்ளைக்கு தலைமாடு காத்து தலை வணங்கணும்.
அம்மா தேங்காய் எடுத்து உடைங்கம்மா.
உடைக்கிறமா உனக்கு நேர்த்தி கடை மண் நீங்கள் தள்ளிடுமா.
ம் ஒன்று. சவாஸ். பாத்துமா, பாத்து. அம்மா
அக்கா சொல்லுக்கா, இப்படி அடிக்க சொல்லுக்கா.
எங்கே கொஞ்சம் உடைக்க சொன்னீங்க?
அம்மா இங்கே கொஞ்சம் உடைங்கம்மா.
வாமா, உனக்காண்டி தாமா நாங்கள் தூக்கி தூக்கி உருட்டிடுறோம். வாமா வாமா.
பாத்துமா, போட்டு ஒன்று. நல்லா வெயிட்டா அடிங்கம்மா.
அடிச்சிட்டேம்மா.
ஆத்தியாடி.
சவாஸ். போட்டு தாக்கு.
எல்லா நேர்த்தி கடனும் பண்ணியாச்சு. என் பிள்ளைக்கு முட்டு முனியுமா கடை சருதி நிறைஞ்ச பாக்கியமா அது குடு குடு கிளவியா இருக்கணும். நான் உண்மையிலேயே நினச்சி தெரிஞ்சுறேன். என் பிள்ளைக்கு நிறைஞ்ச ஆயுச போடணும். இனிமே பட்டு இந்த சீக்கு என் பிள்ளைக்கு எப்போதும் வரக்கூடாதுடா கடவுளே. அறி தடி நான் பெத்த என் தெய்வத்தை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாது.
அழுகாதம்மா, அழுகாது. வராதும்மா, எனக்கு ஒன்றும் ஆகாது.
சரி சரி, விடு விடு. இருக்கா? ஏ ஆ, என் பிள்ளைக்கு நல்ல சோத்தை கொடுக்கணும். தாயே நல்ல பிள்ளையாரே. இது பண்ணாத, சினுங்காம வா.